ஏய், அபூர்வா கார் வாங்கிட்டு வந்திருக்கா.
டிராஃபிக் தான் அதிகம். முன்னாடி
நீயே கார் வச்சிருக்கீல. மகிமா காணோம்டா. Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே அதுவுமா எடுத்துங்க. டியூஸ்டே அதுவுமா தைப்பூசம் அப்படின்றனால ரித்வின் உட்காந்து ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க எல்லாருமே. ஸோ அதனால் எந்திரிச்சதே ஒரு 8 o'clock தாங்க எந்திரிச்சோம். மித்ராவும் வந்து ஸ்கூல் லீவு அப்படின்றனால அவங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தா. பாப்பாவும் வந்து வந்தோடனே எங்கள் வீட்டுக்கு இங்கே வந்து பிள்ளைங்க கூட விளையாட ஆரம்பிச்சிச்சா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சீக்கிரம் எல்லாத்துக்கும் தோசை எல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுமா யார் நீ அடிச்சியாக்க?
தாத்தா அடிச்சாரு. ரித்வின் கூட தாத்தா விளையாட முடியாதனால வந்துட்டேன்.
என்ன வந்துருச்சு? என்னம்மா வந்துருச்சுன்றான். கார் அம்மால என்ன காரு? ஏய், அபூர்வா கார் வாங்கிட்டு வந்திருக்கா. அபூர்வா காரா?
ட்ரெஸ் வாங்கி
என்ன Dress?
அபூர்வ காராமா.
அபூர்வா காரா?
ட்ரெஸ் எங்க ட்ரெஸ்? இது ஒரு ட்ரெஸ்.
சரிந்தா.
இதுக்குள்ள காரா என்னோட
கார் தான்.
வா போகும்.
என்ன படம்?
தெரியல,
பட பேரு சொல்லு.
வேற எனக்கு தெரியல.
பாப்பா, காய்ச்சல் சரியாயிடுச்சா?
இன்னும் இல்லை, குளிக்க வைக்க போறேன்.
நான் செல்லுலவே எடுத்துக்கிறேன்.
அதான் வந்து நீ படத்து பேர் சொன்னீங்கன்னா வேணா கூட்டிட்டு போகும்.
தூங்க வைக்காத, தூங்க தூங்க வைக்க.
நான் இப்போ வியர் பண்ணியிருக்க குர்த்தி பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ we அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இவங்களோட மெட்டீரியல் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் வந்து அவைலபிள் இருக்குங்க. இவங்களே வந்து ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கனால வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜஸ், அது கூட வந்து ஆர்கான்ஸு, காட்டன், சில்க்ஸ் இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மெட்டீரியல் எல்லாமே வந்து நல்லா கிராண்ட் அண்ட் ஒர்க்காக இருக்குங்க. அது கூட இல்லாமல் பார்ட்டி வியர்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்மளோட ரித்து அப்படின்ற நீங்கள் வந்து கூப்பன் கோடு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5%லேருந்து 15% வரைக்கும் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க அந்தந்த மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி. இவங்ககிட்ட வந்து 2 piece set, 3 piece set, salwars, இது கூட வந்து சாரீஸு சேர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வாங்கணும்னு சொல்ல நினச்சிங்கன்னா இவங்களோட இன்ஸ்டா பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்புன்னு 1 மணிக்கு வந்து படத்துக்கு போலான்ற.
போவோம், அஜித் படத்தை பார்ப்போம்.
அது ரித்வின்னு படத்து பேர் சொல்ல தெரியாம என்னமோ பேர் சொல்றான்டா. எனக்கே வாயில வரலான்னு சொன்ன படம். எனக்கும் சாப்பிடணும் வைக்கவே இல்லை, டைம் இல்லாம இருந்துச்சு. அன்னைக்கு எடுத்துக்கிட்டேன்.
எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திண்டுக்கலுக்கு தாங்க வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மணி வந்து சடனாக பிளான் பண்ணியிருந்தார். நானும் பிள்ளைங்க மணி மட்டும் 4 பேர் தான் போகிறோம். அஜித்தோட விடாமுயற்சி அந்த படத்துக்கு தாங்க கிளம்பிட்டோம். சடன் பிளானாக அதனால் வந்து டக் டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்து போயிட்டுருக்கோம்.
Hi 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 hi.
படத்துக்கு கிளம்பிட்டோங்க. தம்பி என்ன படத்துக்கு போகிறோம்?
தெரியல, நம் பேரு
ஏன் நீ ஏதோ படம் பேர் சொல்லவில்லை, என்ன பேர்?
தெரியல.
இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து டிவியில் போடுறது பார்த்துட்டு என்னமோ பேர் சொன்னாங்க, மறந்துட்டான். ஆக்சுவலாக அதை சொன்னது எனக்கு சிரிப்பே வந்துருச்சு.
இங்கே பாரு, தைப்பூசத்துக்கு பூசத்துக்கு கூட்டத்தை பாரு.
தைப்பூசம் அன்னைக்கு நாங்கள் போகிறோம். இன்னைக்கு கூட்டம் பாதாள செம்மு பாருங்க.
கூட்டம் அதிகமான கூட்டம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழனியில் சரியான கூட்டம்.
வேற போற போற போகிறோம். இங்கே பாரு, கியூ பாருங்க. அந்த முருகனை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் கியூவில் நின்று போகிறாங்கன்னு.
இது என்ன கூட்டம் அதிகமாக இருக்கு
எங்கள் ஊரில் கூடிய சீக்கிரம் ஒரு முருகர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. இவ்வளோ கூட்டமே பழனியில இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்கும்?
பழனியில் இந்த டைம், சரியான கூட்டம்.
வருஷத்து எந்த வருஷம் இல்லாத ஒரு கூட்டம்.
இல்லை கூட்டம் எனக்கு தெரிஞ்சு ஒரே மாட்டம் தான் இருக்கு. என்னன்னா டிராஃபிக் அதிகமாயிருச்சு இந்த டைம். இதுக்கும் பழனியில் அவுட்டரில் ஒரு பைபாஸ் போட்டாங்க, அப்பயும் டிராஃபிக். என்னன்னு பார்த்தா இந்த காருகளோட டிராஃபிக் தான் அதிகம்.
கார் வச்சிருக்கீல?
ஏன் வச்சிருக்கலாமே, நான் காருக்கு நான் சொல்லல, காரோட கூட்டங்கள் அதிகம். கார் நிப்பாட்ட இடம் இல்லை, அவ்வளவு கூட்டம்.
இங்க பாருங்க, இப்ப பாதாள சம முருகன் கோயில்ல கிட்டத்தட்ட அந்த சைடு இருந்தே போட்டிருக்காங்க. அவ்வளோ வண்டி, அவ்வளோ கூட்டம் இருக்கு. அப்ப பழனியில சொல்லவா வேணும்?
2020லனா நான் 2020ல தான் பழனிக்கு வந்தேன். அப்போல்லாம் வந்து இவ்வளோ கூட்டத்தை நான் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு தைப்பூசத்துலேயே
ஏய், 2020 தைப்பூசத்துக்கு நீ திருப்பூர்ல இருக்க.
2020 சரி விடு, 2021ன்னு வச்சுக்கோ. 2021லலாம் நான் இவ்வளோ கூட்டத்தை பார்க்கல. இந்த டைம் தான் இவ்வளோ கூட்டம்.
ம் ம் இன்னைக்கு அதனால வந்து லோக்கல் ஹாலிடேங்க.
அங்க போட்டே.
திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து லோக்கல் ஹாலிடே.
ஏய் எல்லாத்துக்குமே ஹாலிடே தெரியாதா?
அப்படியா? இல்லையே.
இதெல்லாம் எப்பயோ அறிவிச்சாச்சுன்றது. ஹாலிடே விட்டாங்க, எல்லா ஊர்லேயும் விட்டாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லாத்துக்கும் லோக்கல் ஹாலிடே முன்னாடி இருந்து நமக்கு திண்டுக்கலுக்கு லோக்கல் ஹாலிடேவாக இருந்துச்சு.
ஆ ஆ
இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடியே வந்து மாற்றிட்டாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே ஹாலிடேன்ற மாட்டம் மாற்றிட்டாங்க. பாரு, காலண்டர்லேயே ரெட் கலரில் தான் போட்டிருப்பாங்க பாரு.
அம்மா
இன்னைக்கு தேதி என்ன, 11
தெரியலையே.
அம்மா
தானே? 11ஆம் தேதி
ஆமா,
தண்ணி.
நம்ம வீட்டில் போய் காலண்டரில் பாரு.
அஜித் படத்துக்கு நான் சின்ன வயசுல போனது, அதுக்கப்புறம் பெருசா லைக் பண்ணி போனது இல்ல.
ஃபேமிலியாக நாங்கள் போனதே இல்லை அஜித் படத்துக்கு. நான் வந்து
உங்களுக்கே தெரியும், மேக்ஸிமம் நாங்கள் அதிகமாக ஃபேமிலியோட லைக் பண்ணி போகிறது வந்து சிவகார்த்திகேயன் படம். ரித்வினுக்காக விஜய் படம் போவோம். மேஜராக படத்துக்கு போகிறது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே அவ்வளோ ஒன்றும் பெருசாக பிடிச்சிக்காது.
போனால் ஃபேமிலியாக தான் போகணும், பேச்சுலராக போக மீனா விடாது.
எனக்கு அட பொய் பொய் அப்படமா வாய் திறந்தா பொய்ங்க.
அதனால் வந்து நான்லாம் காலேஜ் படிக்கும்போது எத்தனை படத்துக்கு போயிருக்கேன் தெரியுமா?
எல்லாரும் தான் போனோம்.
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைனா நாங்கள் படத்துக்கு போயிடுவோம். அப்படிலாம் போனோம்.
ஐயோ.
அஜித் படத்துக்கு கடைசியாக நான் போனது எந்த படம் தெரியுமா? என்னை அறிந்தால் நினைக்கிறேன். அது எப்போ காலேஜ் வரும்போது
ஆ கரெக்டு தான். இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து விடாமுயற்சியில த்ரிஷாவும் அஜித்தையும் சேர்த்து பார்க்க போறேன்.
அதே கயல் தான்.
ஆனா இந்த படமும் பெருசு இல்லைன்ற சொல்றாங்க, Review சொல்றாங்க. பட் இருந்தாலும் சரி, ரித்வின் வேற கேட்டான். பிடிச்சிருக்கு ரித்வினுக்கு அந்த லொக்கேஷனு.
அது வந்து அவன் சொல்ல தெரியாம ஒரு படம் பேர் சொன்னான். சரி வாங்க போய் பார்ப்போம் எப்படிதான் இருக்கு அப்படின்றதைனால.
சரி, நம்மளும் வெளியே வேற அவங்கள வெளியே கூட்டு போகாமே இருக்கோமா, சரி அதனால போயிட்டு வருவோம்.
என்னடா ராஜா
உத்தம உத்தம இவன் என் கூட படிச்சவன்.
யாரு? ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தேட்டருக்குள்ள வந்த ஆள் நம்மளாதான் இருப்போம்.
ஏ எப்பயுமே இப்படிதான் வரீங்க.
ஏய் இந்த வாட்டி காரணம் நீ.
ம்
ஏன்? ஸ்கிரீன் 4. வாங்க வாங்க போட்டாங்க. ஸ்கிரீன் 3, ஸ்கிரீன் 4. சீக்கிரம் வா, போட்டாங்க. ஸ்கிரீன் 4 தான்.
போறது
என்ன அந்த படம் கொண்டிருக்கோம்.
சி நம்பர் இப்போதான்டா போடுறான் கரெக்டா. சி எங்கிட்டு இருக்கு? சி 10 11 10 இங்கிட்டு இங்கிட்டு.
செல்போனை விட்டுட்டேன். Back in.
இந்த படத்தை பார்க்க கூட்டம் பண்றீங்க?
இன்ட்ரெஸ்டா தானே போகுது.
படத்தோட Review பார்த்தீங்கன்னா இன்டர்வல் வரைக்கும் ஓகே ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன நான் ஆஃப்டர் இன்டர்வல் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி வா ஸ்நாக்ஸ் வச்சு வாங்கிட்டு போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கோம்.
அந்த பிள்ளைய தூக்கு, அந்த பிள்ளைய தூக்கியோ. போறோம்.
உள்ள எடுத்து வை, தட்டி விட்டுற போதுங்க. நல்லா சுத்தமா புடி, அங்கிட்டு அங்கிட்டுலாம் இருக்கு பாரு, கீழே விழுகுது பாரு. வாங்க அங்க போய் சாப்பிடலாம். பாப்பா முடிஞ்சு
எப்போ முடியும்? எப்போ முடியும்? முடிஞ்சு.
படம் அங்க போட்டாங்க, நீ எங்க பின்னாடி பாக்குற?
ஏடா எப்படி இருந்துச்சு
ஓகே,
படம்? எப்படி இருந்துச்சு? ஏதோ இருந்துச்சு. ரிதிவின
ஓகே, ஒன் டைம் பார்க்கலாம்.
ஆ அங்க இருக்க. அப்படி ஃபைட்டே இல்லை ஏன் சாமி? ஃபைட்டு நல்லாவே இல்லை. ஆ இருந்துச்சான். என்ன நம்ம வர்ற படம் பூரா இப்படிதான் இருக்கு. இந்தியன் 2 வந்தோம், அமரான் ஒன்று தான் நீ நான் வந்ததெல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த பிள்ளைகளை கூட்டு வர்ற படம் ஒரு படம் கூட நல்லா இருக்க மாட்டேங்குது.
அது இந்த பிள்ளை கூப்பிட்டு வந்தோம்னா
அதனால இன்னொரு படத்துக்கு கூட்டே வரக்கூடாது. இந்தா
இப்படிதான் உடனே சொல்ற. இன்னைக்கு ஆக்சுவலா மணியோட பிளான் தான்.
சரி,
படத்துக்கு சடனா பிளான் பண்ணிட்டாரு.
ஆமாம் சரி போகலாமா?
டீ மட்டும் வாங்கி கொடு, வேற எதுவுமே எனக்கு வேணாம்.
டீ வாங்கி தரேன். இது மளிகை பொருள் வாங்கணும்.
வீட்டுக்கு
நீங்கள் சரி போகலாம்.
மகிமா, ஏய் மகிமா எங்கடா?
எங்க போச்சு?
மகிமா காணோம்டா.
சரி மயில்
அடேங்கப்பா, படத்துல வர மாதிரி உங்க அப்பா விடாமுயற்சியா அவனை தேடி கண்டுபிடிக்கணுமாக்கா. அந்த கார் பின்னாடி நீ சுத்தி சுத்தி.
நான் விட்டு நானும் கண்டுபிடிக்கல மாட்டேன், விட்டுட்டு போயிருவேன்.
ஏ பாப்பா, அப்பாவெல்லாம் நம்பி எப்படி காணாம போயிடாத, தொல்லை தொலைஞ்சுன்னு விட்டுட்டு போயிடும் அது. அகார் அகாரு வெறி ஆயிட்டால. வாத்தாங்க, கார் எடுக்குது. அப்படியே வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து இங்கே கடைக்கு வந்திருக்கோம். இங்கே திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மணி நான் போய் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொன்னார். சரி நீங்கள் கார்லேயே வெயிட் பண்ணுங்கள், நானே போய் வந்து பில் போட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
டீ குடிக்க கூப்பிட்டா
எங்கடா கூப்பிட்டு வந்து
சரவணே வந்திருக்கேன்.
மணி வந்து அப்படியே அவர் ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அப்படியே டீயை குடிச்சிட்டு அந்த நாங்கள் கூடலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட்டாக திருப்பூரில் வந்து வேலை பார்க்கையில வந்து ஒன்றா வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து திண்டுக்கல்லில் வேலை பார்க்குறாங்க. மணி மட்டும் பழனியில் வேலை பார்க்குற அப்படி. ஸோ அதனால் வந்து இங்கே வரையில அந்த நாங்களை வந்து பார்த்துட்டு வருவோம் அப்படியே. ஆ பாப்பா குடிக்காத, தூக்கி கீழே போட்டுரு, புழுவு கீழே போடு பாப்பா.
சி
அப்பா
ஐயோ ஆமா கேக்குதா, அதனாலே அப்பாவே குடிச்சுக்குது.
அதுக்கு அதெல்லாம் குடிக்க கூடாதுன்னு கேக்குறீங்களா? இதெல்லாம் குடிக்க கூடாது, வச்சிருங்க வச்சிருங்க. அவங்க சொல்லாம இதை வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆமா புழுவை போய் வாங்கி கொடுத்துட்டான் போ. பாப்பா அண்ணெல்லாம் வச்சுட்டான் புழுவு இருக்குன்னு. எனக்கு என்ன மகி என்ன சாமி? அம்மன், கருப்பு சாமி, முருகரா, விநாயகரா?
விநாயகர் விநாயகர்.
எதுக்கு இன்னைக்கு என்ன விசேஷம்? மித்ராவும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து நாங்கள் வந்துட்டோமோன்னு நினச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா. சரி பாப்பாட்ட கேட்டேன், என்ன நாளைக்கு ஸ்கூலு, நீ இன்னும் கிளம்பாமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைக்கா அம்மா வந்து நைட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கக்கா அப்படின்னு சொன்னா.
காலை கொடு.
வாரி விட்டுருண்டா.
கொடுத்து விடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். விடாமுயற்சி படத்துக்கு நீங்கள் போனீங்களா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படத்தோட Review வும் எப்படி இருக்குது அப்படின்றது முடிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் ஒன்ஸ் பார்த்தோம், எங்களுக்கு வந்து ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நீங்கள் உங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் வேணால் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.